நல்லா தான் இருக்கு.
என் மேக்கப் கண்டிஷன் நான் பார்த்துக்கிறேன்.
காலையில் உன் மேக்கப். ஃபயாஸ்மா, ஃபயாஸ். நல்லா இருக்கு. இங்கே இரு. ஏய்.
இவ்வளோ பெரிய கடையில்.
சஃபிரா, சஃபிரா. அஃபானு, அஃபானு, நகர் முஃபிரா. அஃபானு, இங்கே பாரு, சித்திய பாரு. நுடு தங்கம். ஏய் ஏய். தங்கம், என்னம்மா பண்ணுறீங்க? இருக்கலே பெரிய டாஸ்க். நம்ம என்னடி பண்ணுது அழகி? முறைக்காதி, முறைக்காதடி கொழுக்குல.
என்னாச்சு?
வீடியோ எடு.
எல்லாரும் விளையாடுறாங்கன்னா ஃபர்சானா பாரு, சின்ன பிள்ளையாட்டம். I'm coming to Saradas. Affan, இங்கே பாரு. அஃபான், அஃபான். அஃபான், ஹாய் சொல்லு. அஃபான்.
ஹாய், இங்க பாரு.
ஏய் எருமை, எந்திரி எருமை. ஐயோ
ஏய், ரெண்டு பேரும் எந்திரிங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தா வீடே ரெண்டாயிரும். ஏய்.
என்ன எதுக்கு உங்க அம்மாட்ட போக மாட்டியா நீ? ஆ? உங்க அம்மாட்ட போக மாட்டியா? என்ன உங்க அம்மாட்ட போ, நான் இறக்கி விட்றேன். உங்க அம்மாட்ட மரியாதையா போயிரு, சரியா? இங்க பாருங்க அம்மா, இங்க பாருங்க. இவன் அவங்க அம்மாட்ட போக மாட்டேங்கிறாமா, ஏறி ஏறி என்கிட்ட வரான்.
சித்திட்டு தான் இருப்பியாப்பா?
இறக்கி விடுங்க, பெரம்பலூருக்கு போயிடட்டும்.
சித்திட்டு இருப்பீங்களா?
போறியா? போ, பாய் சொல்லு அம்மா, பாய் சொல்லு.
என்ன ஃபர்ஜானா, இது நல்லா இல்லை இவனுக்கு.
பாய். சித்திக்கு ஒரு அப்பு கொடுத்தவங்க.
ம்.
எங்க எங்க நகரு நகரு நகரு. ஐயோ ஐயோ முட்டிக்கிட்டாங்க. சரி, லிப்டோ லிப்பெல்லாம் கிஸ் கொடுத்துக்கிறாங்க. ஐயோ எப்படா இப்படி இல்லை, இப்படிதான். ஏய் இங்க பாரு, இங்க பாரு, சித்தி பாரு, சித்தி பாரு, இங்க பாரு, இங்க பாரு அம்மா, சித்தி பாரும்மா. இங்க பாரு, இங்க பாரு, சித்தி பாரு. அம்மா பார்த்துட்டோம், பார்த்துட்டோம். ஆமா.
பொம்மையை காமிச்சு கொடு.
உன் பஸ்ஸை காட்டு. எங்க? ஐயோ எவ்வளோ பெரிய பஸ் இப்படி இப்படி. அம்மாடி பிள்ளை எவ்வளோ பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போய் எங்களை எல்லாம் இறக்கி விட்டுறியா?
பஸ்ஸுக்கு தானே உட்காந்துருப்பேன், இதுல ஏத்தி கொண்டு போய் விட்டுட்டு வரியா?
ஐயோ முடியல, வெரி டயர்டு. எத்தனை மணிக்கு நம்ம வந்தோம்?
10:30க்கு வந்தோம். மணி இப்போ 9:30.